Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ.கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தேசிய அளவுல ராகுல் காந்தி ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்து கொண்டு வந்திருக்கிறாரா? ஏன்னா மோடியை அவரோட கம்பேரே பண்ண முடியாது. இதுவரைக்கும் பாஜக சைட்ல இந்த அளவுக்கு ஒரு பாத யாத்திரை நடத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் நேரடியாக சந்தித்த தலைவர்களே இல்லை. அந்த அளவுக்கு ராகுல் காந்தி கடின உழைப்பை ஆற்றி இருக்கிறார். இப்போ இந்த கடந்த 2 நாட்களா ராகுல் காந்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த அரசியல் திறனாய்வாளர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்நாடகா, ஹிமாச்சல் பிரதேஷ், தெலுங்கானா வெற்றிகளுக்கு ராகுல் காந்தியினுடைய யாத்திரை மிக முக்கியமாக காரணமாக அமைஞ்சிச்சு. அதே மாதிரி அவருடைய 2 யாத்திரையும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவை ஜெயிக்கிறது எங்களுடைய நோக்கம் இருந்தாலும் RSS ஒழித்து கட்டுவதுதான் என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கும்னு தைரியமா முழக்கமிட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, முதலாவதாக ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த சித்தாந்த தெளிவுக்கு வந்து வாழ்த்துக்கள் தோழர். ஏன்னா இந்தியாவுல ரொம்ப முக்கியமான, எல்லா விஷயத்துக்கும் வந்து ஒரு பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லுவாங்க இல்லையா, DNA of an issue, DNA root cause of an இஷ்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனையின் அடிநாதம், அடிவேர், எதனால அந்த பிரச்சனை வருது அப்படின்னு பார்க்கும்போது அது நிச்சயம் RSS உடைய சித்தாந்தம் தான். அதாவது அதிகாரம் வந்து அவர்கள் கையில் இருக்க வேண்டும். யாருன்னா குறிப்பிட்ட ஒரு பார்ப்பனிய சமுதாயம் மட்டும்தான் இந்த அதிகாரத்தை வந்து சுவைக்கணும், அவங்க கிட்டதான் இருக்கணும். அதாவது உதாரணமா சொல்ல போனா தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க, நாமினேஷன் கூட ஃபைல் பண்ண மாட்டாங்க, ராஜ்யசபா எம்பியாக வந்து கேபினெட் மினிஸ்டர் வாங்கிட்டு போயிடுவாங்க, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற ஆட்கள். ஆனா இவர்களை வந்து களத்தில்
வந்து மக்களுக்கு கொடுக்கிற நலத்திட்டங்களை பிச்சைன்னு சொல்லுவாங்க.
பிச்சைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர்களை வந்து இந்த ஏகபோக வாழ்க்கையை அனுபவிக்க அண்ணாமலைகளும் தமிழிசை சவுந்தரராஜன்களும் எல் முருகன்களும் வெயில்ல மழையில காட்டுல மேட்டுல போயிட்டு மக்கள் கிட்ட போய் தொண்டை தண்ணி கிரிய கத்தி ஓட்டு கேட்கணும். ஓட்டு கேட்டு ஜெயிக்க வச்சு அண்ணாமலையோ இல்ல எல் முருகனையோ அவங்க கேபினெட் மினிஸ்டரா மாத்துவாங்களா? கிடையாது. ஸ்ட்ரைட்டா நிர்மலா சீதாராமனை கேபினெட் மினிஸ்டரா நியமனம் செஞ்சிருவாங்க. சோ இதுதான் சனாதனம். இந்த சனாதனம் தான் இது இதோட பிறப்பிடம் வந்து RSS 1925ல வந்து துவங்கப்பட்ட ஒரு இயக்கம். அதோடைய ஸ்டால்வார்ட்னு வந்து சாவர்கரை வந்து சொல்லுவாங்க. அவர் என்ன பெரிய ஸ்டால்வார்ட்னு தான் தெரியல. காலில் மண்டிட்டு விழுறது, ஷூ நக்கி, இதெல்லாம் வந்து இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் நம்ம அதை சொல்லலை, நம்ம கேட்கிற விஷயம் அது எல்லாமே. ஸோ RSS வந்து ரொம்ப பின் பாயிண்ட் பண்ணி பேசிய ஒரு contemporary Congress leader. And also காங்கிரஸ்லயே வந்து பெரும்பாலும் வந்து யாரும் அது மாதிரி பேசியது கிடையாது. எனது நினைவு சரியா இருக்குமே ஆனால் காங்கிரஸ் லீடர்ஸ் யாருமே RSS இவ்வளோ டைரக்டா பேரை சொல்லி அவங்கள ஒழிக்கணும் அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. RSS இருக்குன்னு சொல்லுவாங்க, நாக்பூர்ல RSS அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை ஒழிக்கணும், அதை ஒழிச்சாதான் இந்தியா உருப்படும் அப்படின்னு சொல்ற கட்ஸ் வந்து ராகுல் காந்திக்கு இருக்கு. அந்த புரிதல் வந்து அவர்கிட்ட இருப்பதை வந்து நம்ம ரொம்ப பாராட்டணும்.
ம்.
இது ஏன் அவருக்கு வந்து வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, நிச்சயமாக பாரத் ஜோடோ யாத்ரா. ஏன்னா இந்தியாங்கிறது மேப்ல பாக்குற இந்தியா கிடையாது.
ம்.
அதாவது ஸ்ரீதர் வேம்புக்களும் பத்ரி சேஷாத்ரிகளும் சுமந்த் மாமாவும் பாக்குற இந்தியா வேற, ராகுல் காந்தி போய் களத்துல பாக்குற இந்தியா வேற.
ம்.
நான் ஏன் ஸ்ரீதர் வேம்புன்னு சொல்றேன்னா, அவர் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல பார்க்கல இன்னும்.
அதாவது அவர் வந்து மோடி, அதை நான் சொல்றேன் கேளுங்க. மோடி வந்து கடந்த 10 வருஷத்துல ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி கொடுத்திருக்காரு.
ம்.
அவருடைய அமைச்சர்கள் வந்து ஊழல் யாரும் பண்ணல, யாரும் அதிகமா ஊழல் விஷயத்துல வந்து மாட்டல. அப்புறம் இந்தியாவை வந்து உலக அளவுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லாதிக்க நாடாக வந்து அவர் வந்து மோடி கொண்டு வந்திருக்காரு. எதிரிகள் வந்து பயந்து போயிருக்காங்களாம், அண்டை நாடுகள் வந்து இந்தியாவை பார்த்து பயந்து போயிருக்காங்களாம்.
ஓ! அந்த மால்தீவ்ஸ் வந்து இந்திய படைகள் எல்லாம் வெளியேற சொன்னாங்களே, அதெல்லாம் அந்த ஆள் கண்ணுக்கு தெரியாதா?
தோழர், அதெல்லாம் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ரெண்டே ரெண்டு ரீல்ஸ், ரெண்டு ரீல்ஸ் ஒண்ணு போட்டுட்டு அதுக்கு பிஜிஎம் எல்லாம் போட்டு ஃபயர் விட்டா அவள்தான் மோடி தான் மிகப்பெரிய ஆளுமை. போதும் இல்ல சோசியல் மீடியா.
7.5 7.5 லட்சம் கோடின்னு சிஏஜி அறிக்கையில வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ எலக்டரல் பாண்டு விஷயம் வந்து ஒண்ணு இதெல்லாம் படிப்பாங்களா மாட்டாங்களா? ஆச்சரியமா இருக்கு.
அத பாருங்க. இப்ப ஸ்ரீதர் வேம்பு வந்து இதுக்கு முன்னாடி வந்து சும்மா ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு இருந்த ஒரு ஆள், பிஜேபி பத்தி ஒரு ஹாய் பாய் சொல்லுவாரு. இன்னைக்கு ஓப்பனா வந்து கண்மணி அன்போட காதலன் நான் எழுதும் கடிதமே அப்படின்னு கடிதமே எழுத ஆரம்பிச்சிட்டாரு இன்னைக்கு.
என்னோட தோழர், RSS அமைப்பிற்கு அதிகப்படியா நன்கொடை கொடுக்கறதுல ஜோஹோ நிறுவனமும் ஒன் ஆஃப் the நிறுவனம்னு கேள்விப்பட்டேன்.
அவரு
இன்னொன்னு,
அதுதான் அதுக்குதான் வரேன்.
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல தான் ஜோஹோ டெவலப் ஆச்சு, பிஜேபியில இல்ல.
ஆமா, இல்ல இவரு இப்போ மோடி வந்து ஊழல் செய்யல அப்படின்னு சொல்றாங்க. மன்மோகன் சிங் வந்து என்ன ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு சொல்லுங்க?
ம்.
கிடையாது. சரி, இப்ப எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து அது ஸ்கேமா இல்லையா? ஒருத்த வந்து நிதி கொடுப்பானா, ஆனா அந்த நிதியை வந்து யாரு யாரு கொடுத்தானோ தெரியவே கூடாதான், ரொம்ப ரகசியமா இருக்குமா தோழர்.
ம்.
இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் கூழ் ஊத்துறதுக்கு கோயில்ல வந்து ஒரு நோட்டை எடுத்துட்டு வருவாங்க. என்ன பண்ணுவாங்க, வந்து கதவை தட்டுவாங்க.
கோயில்.
கதவை தட்டி, ஐயா கோயில்ல வந்து கூழ் ஊத்துறோம், கோயில்ல வந்து திருவிழா பண்றோம், உங்களால முடிஞ்ச இது சொல்லுங்க. நம்ம 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்குறோம்னா நோட்டீஸ்ல நம்ம பேர் வரும், நீங்க பாத்திருப்பீங்க.
ம்.
இத்தனைக்கும் அவங்களுக்கும் நமக்கும் பெரிய அளவுல வந்து பழக்க வழக்கம் இருக்காது. நம்ம அதே ஏரியால இருப்போம், அவங்க செய்வாங்க, நம்ம கொடுப்போம். இது நான் உணர்ந்திருக்கேன். நான் வந்து பேச்சுலரா இருக்கும்போது நான் இருந்த பகுதிகளில் கோயில் திருவிழாக்கு வந்து காசு கேட்பாங்க, கொடுப்போம், நம்ம பேரை நோட்டீஸ்ல போடுவாங்க. அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருப்பாங்க தோழர். எளிய மக்கள் சாமிக்கு பண்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் திருவிழாக்கள்ல அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டா இருப்பாங்க. இவனுங்க வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கோடி கணக்குல கொடுப்பாங்களாம், யாரு யாரு கொடுத்தான்னு தெரியக்கூடாதான், அதை ஒரு சட்டமாவே வச்சிருப்பாங்களாம் தோழர். இவ்வளவு ஏன் இப்போ ஒரு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஜட்மெண்ட் வர்றதுக்கு 3 நாள் முன்னாடி 10,000 கோடி என்கேஷ் பண்றதுக்கு பிஜேபி போயிருக்காங்க தோழர். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து சிஜேஐயோட பெஞ்சுக்கு போகுதுன்னா நிச்சயம் நமக்கு சாதக பாதகம் இல்லாம தான் பாதகமா தான் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு 10,000 கோடி என்கேஷ் பண்றதா வந்து இப்போ ஒரு ஆர்டிஐ தகவல் வந்து வந்திருக்கு. இன்னும் இது
நிர்மலா சீதாராமன் அதை அப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி. உடனே உடனே அப்ரூவ்.
கடமை தோழர். ஆஸ் அ பினான்ஸ் மினிஸ்டர் அவங்க கடமையை தான் செஞ்சாங்க. அவங்க வந்து she is duty bounded, புரியுதுங்களா?
எனக்கு என்னன்னா, கனிமொழி அவர்களை கைது செய்து அதான் இதே இல்லாம ஒரு வருஷம் உள்ள வச்சாங்க இல்லையா? எனக்கு இன்னும் இவங்களெல்லாம் ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் தூக்கி உள்ள வச்சு மக்களுக்கு அம்பலப்படுத்தணும், இவங்க எந்த அளவுக்கு இந்திய அரசியல் சட்டத்தை.
இல்ல, அதையும் சொல்லியிருக்காரு, அதையும் ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அதிகாரிகள் யாரெல்லாம் அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தார்களோ நாங்கள் ஆட்சி மாறினால் நிச்சயம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா அந்த அதிகாரத்திற்கு துணை போன அரசியல்வாதிகள், தலைவர்கள் இவங்களையும் வந்து நான் விட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நிச்சயமா அதை வரவேற்கிறோம். இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும். அவர் வந்து சொன்னது போல இந்த RSS அமைப்பே வந்து தடை செஞ்சு ஒழிச்சா இந்தியா உருப்பட தோழர். சீரியஸா சொல்றேன், it's serious concern. நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் RSS கிடையாது. அவங்களுடைய செயல் திட்டமே வேற. RSS காரங்கிட்ட போயிட்டு உனக்கு அமைப்பா குடும்பமான்னு கேட்டா அமைப்பு தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவான். குடும்பத்தை எல்லாம் அவன் வந்து கண்டுக்க மாட்டான். அந்த அளவுக்கு வந்து ஒரு அக்ரஸிவான ஒர்க்கர்ஸ் தான் RSS காரங்க. அவங்களோட இந்த அர்ப்பணிப்பு தான். அதாவது நல்ல விஷயத்துக்கு இவனுக்கு இதை பண்ண மாட்டானுங்க. RSS உடைய ரொம்ப அடிப்படை விஷயமே பாத்தீங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பு. இஸ்லாமிய வெறுப்பின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் RSS. அது இஸ்லாமிய வெறுப்பு ஏன் வருதுன்னா உணவு பழக்க வழக்கங்கள். இவன் வந்து மாடை வந்து இப்ப கடவுளா கும்பிடுறான், அவங்க வந்து அதை வியாபாரமா பயன்படுத்துறாங்க, கன்சியூம் பண்றாங்க, they use for business also. அப்படி வந்த ஒரு வெறுப்பு தான் அந்த உணவின் மீது ஏற்பட்ட ஒரு வெறுப்பு தான் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஜென்ம பகையா மாறி, அதன் பிறகு இந்த சனாதன கோட்பாடுகள் எல்லாம் வந்து நம்ம வந்து ஆட்சியில இருக்கணும்னா கீழே இருக்கிறவங்களாம் நம்ம காலத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ சனாதன கோட்பாடு இது கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள எல்லாம் நீங்க வரக்கூடாது. கருவறை நுழைதல் தான் தோழர் அல்டிமேட். கருவறை நுழைதல் நீங்க செஞ்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா அதை வந்து ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து எல்லா தரப்பு மக்களும் வந்து கருவறைக்குள்ள போலாம் வரலான்றத சட்டமா கொண்டு வந்தீங்கன்னா சனாதனத்தை நீங்க ஈஸியா கொஞ்ச நாள் அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்ச நாள்லயே நீங்க வந்து வீழ்த்தி விடலாம்.
இல்ல, அதை தான் நம்ம தமிழ்நாட்டுல செயல்படுத்துற மாதிரி ராஜஸ்தான்ல காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறப்ப அசோக் கெலாட் கவர்மெண்ட் வந்து அதை கொண்டு வந்தாங்க இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு அப்புறம்.
அதை கொண்டு வந்ததுனாலதான் அசோக் கெலாட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினைவாதி போல வந்து சித்தரிச்சாங்க. புரியுதுங்களா? அசோக் கெலாட் கவர்மெண்ட் சரியில்லை. அந்த அவர் கொண்டு வந்த காலகட்டத்துல அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாம் போய் அடிக்கிறது, வெட்டுறது, இது போல எல்லாம் பண்றாங்க அவங்க. நீங்க இப்ப தமிழ்நாட்டுல கூட ஏன் இப்ப வந்து இன்னைக்கு ஏன் ஒரு அண்ணாமலைக்கான தேவை இருக்கு?
ம்.
என்னைக்கு திமுக அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்னு சொல்றாங்களோ அன்னைக்கு பிஜேபியோட கதறல் ரொம்ப அதிகமாயிடுச்சு தோழர். அதை அவங்க ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க தோழர். ஏன்னா அதுதான் அவங்களுடைய அடிநாதம், அவங்களோட ஃபைனல் ரிசார்ட் அதுதான். அங்கதான் போய் அவங்க வந்து அடைக்கலம் பெறுவார்கள். சோ கோயில் கருவறை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு ஆபீஸ் போறோம், வேலைக்கு நம்ம வேலையெல்லாம் செஞ்சு சம்பாதிக்கிறோம். பட் அவன் கோயில் கருவறைங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு சம்பாரிச்சிருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
ம்.
எலக்ட்ரல் பாண்ட்ஸும் கோயில் கருவறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் தோழர். ரகசியம், ரகசியம், ரகசியம். எந்த விஷயமும் வெளியே தெரியக்கூடாது. கேட்டா கோயில் கருவறை, கருவறைக்குள்ள யாரும் வரக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த கான்செப்ட்ல தான் வந்திருக்கும். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, யார் எவனுக்கு கொடுத்தான்னு தெரியாது.
ம்.
ஆனா பணம் மட்டும் ஃப்ளோட் ஆயிட்டே இருக்கும். கோயில் கருவறையும் அதே போலதான். நீங்க வந்து தட்டுல போட்டு அனுப்பிடுவீங்க, அது அவன் எடுத்துக்கிறானா இல்ல கோயிலுக்கு போதானா யாருக்குமே தெரியாது. சோ அதுதான் இந்த விஷயங்கள்ல ராகுல் காந்தி பேசுவதும் சனாதனத்தையும் RSS வந்து அவர் அழிப்பேன்னு சொன்னதையும் நமக்கு உள்ளபடி மகிழ்ச்சி. அது நடந்தால் வந்து இந்தியா கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குளோபல் சாம்பியனா ஒரு தோழர்.
கண்டிப்பா தோழர். இப்போ வட மாநிலங்கள்ல ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரை, குறிப்பாக அவர் முன்வைக்கக்கூடிய முழக்கங்கள் என்ன, சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயமாக நாங்க ஆட்சிக்கு வந்தா நடத்துவோம் அப்படிங்கிறத உறுதிபட சொல்றாரு. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினர், மைனாரிட்டி இவங்க எல்லாருக்கும் சமமான வகையில உரிமைகளும் நீதிகளும் மீட்டு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாரு. அதை தாண்டி இன்னைக்கு அவருடைய முழக்கங்கள் அனைத்தும் இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அவர் கொடுத்திருக்கக்கூடிய 5 கேரண்டி இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, விவசாயிகளுக்காக கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள். வட மாநிலங்கள்ல குறிப்பா ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசத்தில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை சந்திச்சாலும் பாஜகவோட நேருக்கு நேர் போட்டி போட்டு 42% மேல வாக்குகளை வச்சிருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இப்போ ஒரு பக்கம் ராகுல் காந்தி அவருடைய யாத்திரை, அப்புறம் அவருடைய விழிப்புணர்வு பிரச்சாரம், காங்கிரஸ் கட்சிக்கு இயல்பா இருக்கக்கூடிய இது, மோடி அவர்களுடைய மீது இருக்கக்கூடிய மக்களுடைய அதிருப்தி, 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், இதை தாண்டி இந்தியா கூட்டணியினுடைய ஒற்றுமை அப்படிங்கிறது வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல பாஜக தங்களுடைய வாக்கு வங்கியை இழக்கும், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பெருமளவு அதிக இடங்களை பெற்று வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை இன்னைக்கு அரசியல் திறனாய்வாளர்களும் பத்திரிகையாளர்களும் பேச தொடங்கி இருக்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல கரெக்ட் தான். நீங்க அவங்க ரொம்ப பிஜேபி ரொம்ப அதிகம் அவங்க நம்புறது ஹிந்தி ஹார்ட்லேண்ட் தான். அதாவது இந்த பிமாரு ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இப்படின்னு சொல்லுவாங்க. குஜராத்தையும் அதை நீங்க சேர்த்துக்கலாம், அப்புறம் உத்தரகண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த பிமாரு ஸ்டேட்ஸ்ல தான் வந்து அவங்க ரொம்ப சாலிடான ஓட் பேங்க் வந்து வச்சிருக்காங்க.
இப்போ கள யதார்த்தம் அங்க இந்தியா பிளாக்ன்றத ஒரு ஒரு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்தியான்னு ஒரு கூட்டணி இருக்காது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடும், அதெல்லாம் உருப்படாம போயிடும்லாம் சொன்னாங்க. நிதிஷ்குமாரோடைய ஒரு அவர் என்னைக்கு வெளியேறினாரோ அன்னிலிருந்து இந்த இந்தியா பிளாக் வந்து ஒரு புத்துயிர் பெற்று ரொம்ப வலுவான நிலையில இன்னைக்கு இருக்காங்க. தொகுதி பங்கீடு எல்லாம் பாத்தீங்கன்னா யூபியில முடிஞ்சாச்சு ஆல்ரெடி.
ம்.
வெஸ்ட் பெங்கால மட்டும்தான் இன்னும் வந்து அவங்க தனியாகவே கண்டெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க திரிணாமுல் காங்கிரஸ். மற்ற இடங்கள் எல்லாம் தொகுதி பங்கீடு ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. மகாராஷ்டிராலையும் வந்து முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு.
பீகாரும் முடிச்சிட்டாங்க.
பீகாரும் முடிச்சாங்க. நேத்து தேஜஸ்வியும் ராகுலும் வந்து ஒன்னா வந்து உட்காந்து பேசியிருக்காங்க. சோ இப்போ அவங்க பிரச்சாரத்துல சொல்லுங்க தோழர்.
மகாராஷ்டிராவும் கேண்டிடேட் மட்டும் அனௌன்ஸ் பண்றது. மகாராஷ்டிராவுமே முடிச்சுட்டாங்க. கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றதுல சில சிக்கல்கள் இருக்கு.
மகாராஷ்டிரா முடிச்சாங்க.
அது பண்ணிட்டு இருக்காங்க, சரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இந்த கூட்டணி தேராதுன்னு சொன்னாங்க தோழர். ஆக்சுவலா இவங்க கூட்டணி தேராது. இப்ப எப்படி தமிழகத்துல வந்து திமுகவும் விசிகாவும் அது எந்த நேரம் வேணாலும் அலைன்ஸ் பிரேக் ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 2017 18 நினைக்கிறேன், 18ல இருந்து இன்னி வரைக்கும் அந்த கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு. திமுக, விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி ரொம்ப இன்டாக்டா இருக்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு.
ம்.
இப்போ இந்த மாடலை தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு கன்வே பண்றாரு. நீங்க ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைச்சிட்டீங்கன்னா தேர்தலை வெற்றி பெறுவது ரொம்ப ரொம்ப எளிது. சோ திமுக, எனக்கு தெரிஞ்சு திமுகவுடைய ரோல் இங்க மிகப்பெரிய விஷயம் தோழர்.
ம்.
அவங்க தான் வந்து உங்களுக்கான ஓட்டு வங்கி இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்லல. காங்கிரஸ் வந்து ஒண்ணுத்துக்கு தேராத கட்சி கிடையாது. இவ்வளோ எதிர்ப்புலையும் இவ்வளோ சதிகளை செய்தும் 20% ஓட்டை வந்து வாங்கியிருக்காங்க. அது எல்லா கட்சிக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சுணக்கம். ஏன்னா ஒரு 1885ல இருந்து இருக்கிற ஒரு கட்சி தோழர், எல்லா காலத்திலயும் அவங்களால வெற்றியை பெற்றுட்டு இருக்க முடியாது.
ம்.
ஒரு காலத்துல வந்து அவங்களுக்கு ஒரு சோதனையான காலமும் வரும், லீடர்ஷிப் கிரைசிஸ் வரும். லீடர்ஷிப் கிரைசிஸ் வந்து போக்கும் விதமாக ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவை நன்கு புரிந்து கொண்டு இந்தியா ஃபுல்லா மக்களை போய் சந்திக்கிறாரு. மக்கள் கிட்ட இந்த ஆட்சியோட அவல நிலையை எடுத்து சொல்றாரு, மக்களுடைய பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்கிறாரு. இது இப்ப எல்லாம் நடந்தாச்சு தோழர், எல்லாம் இப்ப போட்டு எல்லாம் முடிச்சாச்சு.
ம்.
இப்ப அடுத்து குக்கிங் ப்ராசஸ் தான். இப்ப எல்லா விஷயத்துக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்து சமைச்சு அதை பரிமாறுறது மட்டும்தான். அந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது இந்தியா பிளாக் என்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த இந்தியா பிளாக்கோடைய கூட்டணி வந்து எந்த அளவுக்கு வலுவா இருக்கோ வெற்றியும் அந்த அளவுக்கு ரொம்ப அதிக அளவுல இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து தெளிவா இருப்பாங்க. எப்பவுமே மக்கள் வந்து தெளிவானவர்கள். அவங்களுக்கு நீங்க வந்து உணர்த்தி விட வேண்டும், நாங்க ஒன்னாதான் இருப்போம், நாங்க எந்த நேரத்திலயும் வந்து பிரேக் ஆக மாட்டோம், இது வந்து மக்களுக்கான கூட்டணிங்கிறத நீங்க உணர்த்தி விட்டால் அவன் உங்களுக்கு வாக்களிக்க தயங்க மாட்டான். மாறாக நம்ம வந்து ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்தோம்னா, டேய் இவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை, நம்ம எப்படா இவனுக்கு வாக்களிக்கிறது, அதுக்கு நம்ம இந்தியாக்கே வாக்களிச்சது மோடிக்கே வாக்களிச்சிடலாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க மக்கள். அந்த நிலை இந்த முறை கிடையாது. ரொம்ப தெளிவான ஒரு கூட்டணி அமைச்சு ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் கூட நீங்க கால்குலேட் பண்ணுங்க தோழர். நான் வந்து அண்ணாமலை மாதிரியே சொல்றேன், கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும்.
<laughs>
ரஜினியோட அண்ணாமலை படத்துல வர டைலாக் கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா வரும்.
ஆமா, கண்டிப்பா.
போன முறை அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் தனித்து நின்றார்கள்.
ஏன்னா
அவர்களுடைய வாக்கு வங்கியை சேர்த்து காங்கிரஸோட நீங்க சேர்த்தீங்கனாலே மாயாவதி கூட விட்டுருங்க, மாயாவதி தனியாள், அவங்கள விட்டுருங்க. அகிலேஷ் யாதவோடைய ஓட்டு வங்கியோ காங்கிரஸோட ஓட்டு வங்கியோ சேருமே ஆனால் அப்ப பிஜேபியோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அதே போல குஜராத்ல காங்கிரஸோட ஓட்டு வங்கியும் ஆம் ஆத்மி பார்ட்டியோட ஓட்டு வங்கியும் ஒன்று சேரும் போது அதோட விளைவு என்ன இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதே சுச்சுவேஷன் தான் நீங்க இது எல்லா மாநிலத்திலயும் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்தியா கூட்டணியில அங்க இருக்க ரீஜனல் பார்ட்டி பிளஸ் ஒரு நேஷனல் பார்ட்டி காங்கிரஸ், ரீஜனல் பார்ட்டியோட ஓட்டும் நேஷனல் பார்ட்டியோட ஓட்டும் சேரும்போது கண்டிப்பா அது வந்து ஒரு 45 மேலதான் போகும். 45 மேல போகும்போது உங்களோட வெற்றியை யாராலுமே தடுக்க முடியாது தோழர்.
நிச்சயமா தோழர். ஏன்னா 2014 2019 பிஜேபியுடைய அதிகபட்ச வாக்கு சதவிகிதம் 37.4 சம்திங் தான். 38னே வச்சுக்கோங்க. என்டிஏவா சேர்த்து 45 வச்சுக்கோங்க. என்டிஏ அன்னைக்கு இருந்த நிலைமையில இன்னைக்கு இல்லை. ஸோ ஆப்வியஸா வெற்றிக்கு வாய்ப்புகள் வந்து இந்தியா கூட்டணி பக்கம் தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம இதை குறித்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி, நன்றி, நன்றி.